வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத்தே. ஓம் ஆதித்யாய சோமாராய அங்காரகாய புதாய குருதேவாய சுக்ராய சனீஸ்வராய ராகு கேதுவே நமோ நமோஸ்துதே. நம்ம குரு பெயர்ச்சி பலனை பற்றி பேச போகிறோம். குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறிட்டாரு. இந்த குரு பெயர்ச்சினால் நம்ம கும்பராசிக்கு என்ன பலன் அப்படின்னா, அற்புதமான ராசி, சுறுசுறுப்பாகவும் ஒரு வேலைன்னு வந்துட்டா அதை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சிட்டு தான் ரெஸ்ட் எடுக்கணுங்கிற எண்ணத்தோட சுறுசுறுப்பாக குடும்பத்துக்காக பாடுபட்டு நல்ல மேன்மை தரணும் அப்படிங்கிற வேகத்திலேயே இருக்கக்கூடிய நீங்கள் கருத்தாற்றல், அதாவது எந்த செயல் இருந்தாலும் அதுக்கு கருத்துன்னு ஒன்று வச்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும்ன்ட்டு நீங்களாக ஒரு கருத்தை சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறது, குடும்பத்தில் ஒத்துமை, கஷ்டம் நஷ்டம் எது வந்தாலும் அதையும் முறியடிச்சு குடும்பத்துக்காகவே வாழக்கூடிய நம்ம கும்பராசி நண்பர்களே, வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு நமக்கு சிறப்பான ஆண்டான்னு பார்த்தோம்னா, இந்த ஏழரை சனி நடக்கிறதுனால ஏழரை சனி பாதிப்பு அப்படின்னு இருந்துக்கிட்டு இருக்கக்கூடியதுலையே போன ஆண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு பார்வை இருந்ததுனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. வீண் அபச்சொல் இந்த மாதிரி தான் வந்திருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. ஓரளவு வீண் செலவு இருந்தாலும் ஓரளவு நன்மை குரு பார்வையினால். இப்போ நம்மளுக்கு குரு பார்வை குறைவு. இந்த குரு பார்வை குறைவுனால என்னன்னா பலவித சிக்கல்கள் வந்து சேரும். பார்த்து பேசணும். ரகசியத்தை வெளியே சொன்னால் அதே உங்களுக்கு தேடி வரும் பிரச்சனைகள்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் உறவாகட்டும் பார்த்து பேசுங்க. உங்கள் வார்த்தை அவசரப்பட்டு கொடுத்துட்டு எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம ஏழரை சனி நடக்கிறதுங்கிறது ராசியிலேயே சனி உக்காந்துருக்காரு. அப்போ ராசியிலேயே சனிங்கும்போது நம்ம வார்த்தையை நம்ம எதிரியாக ஆயிடும். நல்லது சொன்னாலும் கெட்டது, கெட்டது சொன்னாலும் கெட்டது அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அந்த ராசியிலேயே சனி இருக்கும்போது உஷாராக கவனமாக இருக்க வேண்டிய அவசியமான கட்டமாக இருக்கு. அந்த உஷாராகங்கும்போது நம்மளுக்கு இந்த ஆண்டு குரு ராசிக்கு 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. ராசிக்கு 4ஆம் இடம் ரிஷபத்துல உட்காரும்போது பார்வை இருக்கான்னு பார்த்தா பார்வை உங்களுக்கு குறைவு. ஏன்னா குரு 10ஆம் பார்வையாக பலன் தராது. அவங்க குரு 3, 5, 7, 9, 11ஆம் பார்வை தான் குரு. அந்த குரு வந்து 5, 9 தான் ரொம்ப வலுவு. அதனால குரு பார்வை இல்லாததுனால உஷாராக பேச வேணும். பகல்ல பார்த்து பேசுங்க, இரவுல அதை கூட பேசாதீங்கன்னு சொல்லுவாங்க பழமொழி பெரியவங்க. அது போல பார்த்து பேசுங்க. அடுத்து நம்ம ராசியில இருந்து 7, 8ஆம் இடத்துல கேது இருக்காரு. கேது வந்து அஸ்தமனத்துல உட்கார்ந்து இருக்காரு. கன்னியில அஸ்தமனத்துல உட்காரும் போது கேதுவனால் நம்மளுக்கு பாதிப்பு இருக்காது. ஆனா ராகுவினால் பாதிப்பு இருக்கும். ராசிக்கு 2ஆம் இடத்திலேயே ராகு இருக்கிறதுனால உஷாராக இருக்கணும். உடல் நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள், வயிற்று பிரச்சனை இந்த மாதிரி வரும். அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். வைத்திய செலவு வீண் விரயமாக ஆகக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால புத்திரர்களால் தொல்லை, அதாவது புத்திரர்களால் பிரச்சனை ஏற்படுத்தும். சொத்து பிரச்சனை, வலுக்கட்டாயமாக ஏதோ ஒரு வகையில் நம்ம போய் சிக்கிக்குவோம். அந்த மாதிரி கோர்ட்டு கேஸு, வீண் பழி இந்த மாதிரி வரக்கூடியதை ஜாக்கிரதையாக பார்க்க வேண்டும். இந்த ஆண்டு உங்களுக்கு ஜாக்கிரதை யோகமாக அமையும். அதாவது ஜாக்கிரதையாக இருந்தால் அதுவே யோகமாக மாறிடும். ஜாக்கிரதை இல்லைன்னா எல்லாமே போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அதனால இந்த ஆண்டு நம்மளுக்கு வந்து கிரகாச்சாரம் சரியில்லை அப்படிங்கிறதுனால உஷாராக இருங்க. கேது வந்து பாதிப்பு இல்லைன்னாலும் கூட 8ஆம் இடம் அஸ்தனம் அங்கும்போது சின்ன சின்ன உபாதைகள் வர்றதை வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு இருக்கணும். மெயினாக புத்து கோயில், ஏன்னா 2ஆம் இடத்துலயே ராகு உட்காரும்போது நாகப்புத்து கோயிலுக்கு பால், குண்டு மல்லிப்பூ, திருமஞ்சனம், மஞ்சள் குங்குமம் வச்சு வணங்கி வந்தால் அந்த வாக்குஸ்தானத்தில் நம்ம உஷாராக இருப்போம். பார்த்து பேசுவோம், ஆபத்து இல்லாமல் நம்ம தடுத்துக்குவோம். ஏன்னா ராசியிலையும் சனி இருக்கிறாரு, 4ஆம் இடம் சுகஸ்தானத்திலையும் குரு போய் உக்காந்து பகையா இருக்காரு. அப்போ வந்து வாக்குஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி பகை. பகைங்கும்போது கணவன் மனைவிக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தும். அந்த மனஸ்தாபங்கள் வரும். அந்த ராகுவால் நம்ம வாய் கட்டுப்படுத்த முடியாது. ஏதோ ஒன்றில் பூந்தடிச்சு வார்த்தையை விட்டுடுவோம், அப்புறமா அவதிப்படுவோம். அப்போ கணவன் மனைவினால கூட பிரச்சனை ஏற்படுத்தும். உஷாராக இருந்தால் நன்மை ஏற்படுத்தும். இந்த ஆண்டு கோயில் வழிபாடுன்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு போய் ஸ்ரீரங்கநாதரை வணங்கும் போது முடிந்த அளவுக்கு கோமாதா பூஜை விடியற் காலை 4:30 5 மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி போய் கோமாதா பூஜையை பார்த்துட்டு ரங்கநாதரை, தாயாரை, மகாலட்சுமியை வணங்கிட்டு வந்தாலே நம்மளுக்கு வந்து ஆபத்து வரக்கூடியதை பாதுகாப்பாக வைத்து கொண்டு அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு மேன்மை அப்படிங்கிறது ஜாக்கிரதையாக, அதாவது நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னாலும் அதிலையும் ஜாக்கிரதையாக இருந்து மேன்மை கொண்டோம் அப்படிங்கிற யோகத்தை அள்ளித்தரும். வேலை செய்கிற இடத்துல உஷாராக இருங்க, கவனமாக இருந்து திட்டு வாங்காமல் கவனமாக இருந்து வந்தால் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகளும் வந்து சேரும். அரசு சார்ந்த உத்தியோகம் கிடைக்குமான்னா கொஞ்சம் தடைப்படுத்தும், வரத்துக்கு உண்டான இதை கொடுக்காது. ஆனால் வந்து 11ஆம் இடம் பார்வை வந்து ராகுவை பார்க்கும்போது கொஞ்சம் சிரமப்பட்டால் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அதிக அளவுக்கு பலன் இல்லை, குறைவாக இருக்குது. கோயில் வழிபாடு ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தால் ஓரளவுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்து வீட்டின் அருகில் முடிந்த அளவுக்கு பெருமாளுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் வாங்கி கூட கொடுங்க, கொஞ்சம் நம்மளுக்கு ப்ராப்ளம் தீரும். இந்த ஆண்டு நம்ம உஷாராக ஜாக்கிரதையான யோகங்கள் பெற்று வளர்ச்சி அடைவீங்க. நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.